ஹாய் ஹாய் வாங்க. பாசக்காரன் ப்ரோ வணக்கம் சொல்றாங்க. என்ன அக்கா சாப்பிட்டீங்க? சாப்பிடலப்பா, சாப்பிடணும் தம்பி, தோசை சாப்பிடணும். ஹாய் அக்கா, எப்படி ஷிஜு? நல்லா இருக்கு ஷிஜு, நீங்க எப்படி இருக்கீங்க? Selvi Selvi Subramaniam hi hi. Ayyappan Ayyappan hi. நல்ல தங்கப்பாண்டி, நல்லு தங்கப்பாண்டி, நல்லு தங்கப்பாண்டி சார் நல்லா இருக்கீங்களா? Hi hi. Channel subscribe பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. ராஜசேகர் சிஸ்டர், நீங்கள் மல்லிகைப்பூ ஏன் வைக்க மாட்டீங்க? சூப்பராக இருக்கும் சிஸ்டர். மல்லிகைப்பூ டெய்லி வாங்கணும் இல்லைங்களா? ஏ ராஜசேகர் பிரதர், வீட்டுக்கு வந்து அரிபரியாக வேலைங்களை பார்த்துட்டு, வீட்டில் இருக்கிற வேலையை பார்த்துட்டு, அதுக்கப்புறம் நான் கிளம்பி நான் லைவ்ல உட்காரத்துக்கே எனக்கு கரெக்டாக இருக்கேன். வைக்கலாம்ங்க, ஓகேங்களா? வைக்கலாம் கண்டிப்பாக. வணக்கம் வணக்கம் வணக்கம். டேய் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்கடா. குமரேசே பிச்சு பிச்சு உன்ன. என்ன மெம்பர்ஷிப்? சிவராஜ் சிவா மெம்பர்ஷிப் ஆல்ரெடி எல்லா யூடியூபர்ஸ்லேயே இருக்கிற மெம்பர்ஷிப் தாங்க. நம்மக்கிட்டே 4 வெரைட்டி ஆஃப் மெம்பர்ஷிப் இருக்குது. 100 ருபீஸ்லேருந்து இருக்குது. உங்களுக்கு எது அஃபோர்டபுளோ அதை நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஆட் ஆகிக்கலாம். ஓகேவா செல்வராஜ்? நம்மளுடைய ப்ளூ கலரில் க்ரீன் கலர்லலாம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க உங்களுக்கு எதனா கொஸ்டின்ஸ் வேணும்னா கேளுங்க, அவங்க உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. ஆமாம், thank you சொல்ல வேண்டியது இல்லையே நீ. ஆமாம், நான் ஏன் thanks சொல்லேன்? எங்கள் அண்ணி தானே, நான் சொல்ல மாட்டேன். வெங்கடேசன் வாங்க சார் வாங்க. Good night good night. கை கொடுக்கும் கை வாங்க. என்னப்பா பேர் அருமையாக இருக்கப்பா. வாங்க வாங்க. Hi hi hi, nice video, good night. வாங்க சதீஷ் வாங்க, welcome. நியூவாக வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. லைக்கே போட மாட்டீங்க மக்கள், ஏன்பா? Manikraj hi hi. Vairamuthu bro, KGF வாங்க. கேஜிஎஃப் வாங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா கேஜிஎஃப்? லைக் போட்டிங்களா? அங்கிள் என்ன பண்றாரு? அங்கிள் என்ன பண்றாரு? எந்த அங்கிளுங்க? நீங்க தான் அங்கிள். ஏன்பா நீங்க தான்ப்பா அங்கிள். இந்த அலைகள் ஓயட்டும். ஹாய் ஹாய் வாங்க நாகராஜ் சார், நல்லா இருக்கீங்களா? கேரளா வாங்க. சிவகுமார் நல்லா இருக்கீங்களா? Super super super, thank you so much. Velu P Velu P hi. அப்பா லெட்ரு எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுப்பா. அந்த சாரீ டிசைன் போயிட்டு அதில் படுறது கன்ஃபியூஸ் ஆகுது லெட்டர்லாம். கண்ணன் மேஸ்திரி வாங்கப்பா. ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கண்ணன் மேஸ்திரி? எனக்கு ரிப்ளை பண்ணலை. என்னப்பா ரிப்ளை பண்ணலை? இன்னொரு வாட்டி போடுங்கப்பா, மேலே போயிடுச்சுப்பா. Hi, how are you Pandu? வாங்க பாண்டு, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா பாண்டு? மேஸ்திரி வணக்கம். காமேஷ் ஹாய் சிஸ்டர், ஹாய்ங்க. கைலாஷ் ஹாய். மகேஷ் ஹாய்.
திருச்செந்தூர் சக்தி லைக் போட்டாச்சு. ஓகே, மூன்றாவது லைக் என்று சொல்ல வேண்டியது தானே, அது என்ன 3 லைக்கு? ஓ, அதான் சிஸ்டர் எழுதினேன் பங்கு புரியும். ஓகே ஓகே, சரி சரி, புரிஞ்சிடுச்சு பங்கு சகோ, புரிஞ்சிடுச்சு. அழகா இருக்கின்றீங்க, சூப்பரா இருக்கீங்க. அப்படியா? நல்லு நல்லு தங்கப்பாண்டி, தேங்க்யூங்க. வேலு ஹாய், தம்பியா ஹாய், பங்கு சூப்பர். உங்க பெயர் என்ன? ராஜா ஆரோக்கியா, மீனா, சதீஷ் சர்வம் ஹாய் ஹாய். ஹோம்லி அம்மான்னு சொன்னா நல்லா இருக்கும்ல கேட்கறதுக்கு. ஏன்பா இம்தியாஸ் அகமத் அம்மா சொல்லுங்க. கிரேசி பாய் ஹாய் வாங்க. How are you? Vivek Dharani hi அண்ணி, வாங்க வாங்க விவேக், welcome. நானு தமிழ் ஹாய், பாலமுருகன் ஹாய். வரவங்க நான் பேரை சொல்றவங்க எல்லாம் ஒரு லைக்கை ஒன்று போடுங்கப்பா, லைக் போடாம இருக்காதீங்க. Hello Manickaraj, hello. Bus over ஸ்பீடா போகுது சகோ. ஹாய் ஹாய் ஹாய், இருங்க இருங்க. நல்லு மீனா நல்லு கைலாஷ் மலைக்கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே பங்கு. ஒரு கமெண்ட் ஒரு முறை பண்ணுங்க. பாலமுருகன் ஹாய் வாங்க. Come on come on, school teacher மாதிரி தான் சிஸ்டர் இருக்கீங்க நீங்க. எல்லார் கண்ணுக்கும் அப்படி தெரியல இருக்கே, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்? ஏன் இருக்கே வடிவேல் சொல்ற மாதிரி என்னவா இருக்கும், எனக்கே ஒன்றும் புரியலையப்பா, ஏன் அப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. Swami Singapore, cute face, cute your voice and homely your face, very cute. Thank you Swami, thank you so much. Muthukannan வாங்க, ஹாய் ஹாய். வேலு எத்தனை ஹாய், அடுத்தது ஏதாவது பேசுங்க. Need to reach 50 soon. பா வரவங்களாம் லைக்.